கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஆமென். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஆமென். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.